அன்பு Non-brahmin உள்ளங்களே, வசந்த நவராத்திரியினுடைய செவ்வாய் ஐந்தாம் நாள் பூஜை, ஐந்தாம் நாள் பூஜையிலே கலந்து கொள்ள வந்திருக்கிறீர்கள். இதில் சடங்கு சம்பிரதாயத்திலே அதிகமாக நாட்டம் காட்டுகிறவர்கள் மிகப்பெரிய அளவிலே அவருடைய ஒரு நாள் பூஜை செலவு எத்தனையோ லட்ச கணக்கிலே சில பெரிய பெரிய மடாதிபதிகள் பீடாதிபதிகள் செய்யும் பொழுது அதற்காக அரசர்கள், அந்த காலத்து அரசர்களெல்லாம் அதுக்கான நிலவுலெல்லாம் எழுதி வைத்து இந்த மாதிரி பூஜையெல்லாம் நன்றாக சிறப்பாக நடக்க வேண்டும் என்று அவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். அதனால் அதை செவ்வனே நடத்தி கொண்டு செல்லுகிறார்கள். இங்கு நாம் நடத்துவது என்பது எளிமையான பூஜை. ஏனென்றால் குருநாதர் எளிமையானவர். அவர் சொன்னார், சாக்தம் என்பது மிகவும் எளிமையான பூஜை. அம்மைக்கு பூஜை செய்தால் அது சாக்த பூஜை. இதில் இப்படித்தான் அப்படித்தான் என்று எந்த சட்டத்திட்டமும் கிடையாது. எளிமையாக நாம் எது செய்கிறோமோ அதான் அம்மைக்கு பிடிக்கும் என்றெல்லாம் அவர் எழுதி உபதேசம் செய்து இதெல்லாம் செய்து வைத்திருக்கிறார். நான் வெளிச்சை கோயிலுக்கு சென்ற பொழுது அங்கு அவர் வசந்த நவராத்திரி பூஜை செய்யும் பொழுது தான் எனக்கு தெரியும் இப்படி வசந்த நவராத்திரி என்று ஒன்று இருக்கிறது. அப்பொழுது என்னை பார்த்து துறவிகள் இதை செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதனால் அப்படி எளிமையாக இதை ஆரம்பித்து ஒரு 3 பேர் இருப்பார்கள், 5 பேர் இருப்பார்கள், 12 பேர் இருந்தால் அன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லுவார் நம்முடைய அன்பர்கள். இன்றைக்கி 12 பேர் வந்துட்டாங்க சாமி அப்படின்னு. அந்த அளவிற்கு எளிமையாக சென்று கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அது அதை போல் ஒருவருடைய இயல்பை பொறுத்தது. எனது இயல்பு ஞானம் என்று சொன்னார் குருநாதர். உனது இயல்பு ஞானம் என்று சொன்னார். அந்த ஞான இயல்பு என்பதனால் அது இந்த சடங்கு சம்பிரதாயத்தில் அதிகமாக நாட்டம் காட்டாது. அதில் அறிவுபூர்வமான விஷயங்களுக்கு அதிக இடம் கொடுக்கும். அதிலிருந்து என்ன அறிவை பெறலாம், அதிலிருந்து என்ன நாம் கற்றுக்கொள்ளலாம், என்ன நாம் தெரிந்து கொள்ளலாம், அதான் ஞானம். ஞானம் என்பது அறிவு தான். அறிவு முழுமை பெறும் பொழுது அது ஞானம். அதனால் அந்த அறிவு என்பது மனப்போராட்டத்தினால் அது வாய்க்கிறது. மனம் போராட வேண்டும். ஒரு ஆசை அறிவு, ஆசைக்கும் அறிவுக்கும் போராட்டம் நடக்கும் எப்பொழுதுமே. அந்த போராட்டம் வராத மனிதனே இருக்க மாட்டான். கொஞ்சம் நாம் இப்படி திசை தப்பி சென்றால், நெறி தவறி சென்றால் நமக்கு இவ்வளோ பெரிய லாபம் கிடைக்குமே, யாருக்கு தெரிய போகிறது என்று அந்த ஆசை சொல்லும். ஆனால் அறிவு என்ன சொல்லும்? இறைவன் எங்கும் நிறைந்தவன், என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் ஒரு நாள் சித்ராபுத்திரன் கணக்கில் அதை எழுதி வச்சிருப்பான், பதில் சொல்லணுமே, அதனால் யாருக்கு தெரிஞ்சாலும் தெரியனாலும் அது வேணாம், நமக்கு வந்து நமக்கு உரிய பொருள் அல்ல அது என்று அது அறிவு அங்கே வேலை செய்யும். இந்த இடத்துல அந்த அறிவை நாம் ஜெயிக்க வைத்தால் நாம் ஞானி, ஆசையை ஜெயிக்க வைத்தால் நாம் அஞ்ஞானி. இவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ அந்த மனம் என்பது இப்படி போராடி போராடி உலக நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமாக போராடி போராடி அதில் ஜெயித்து கொண்டே வரும். அறிவை ஜெயிக்க வைத்து கொண்டே வந்தால் அதுதான் ஞான மார்க்கம். அதுதான் ஞான மார்க்கம், வேறொன்றும் இல்லை. அதில் தான் என் போன்றவர்களுக்கு அதில் தான் அதிக நாட்டம் இருக்கும். அப்பொழுது மனம் செம்மைப்படுவது தான் இந்த போராட்டம் என்று சொல்லுகிறேன் அல்லவா? இப்படி ஆசைக்கு அறிவுக்கும் போராடும் பொழுது அந்த அறிவை ஜெயிக்க வைப்பது, அதுதான் மனம் செம்மைப்படுதல். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மனம் செம்மைப்பட்டு கொண்டே வருமேயானால் இது முழுக்க முழுக்க நம்மிடத்தில் மாத்திரமே நடக்கின்ற ஒரு விஷயம். முழுக்க முழுக்க இது வெளி உலகத்தை நீ குறை சொல்லவே முடியாது, வேறு யாரையும் குறை சொல்லவே முடியாது. நீ உண்டு, உன் மனம் உண்டு, உன் மனம் போராட்டம் உண்டு, நீ எடுக்கிற முடிவு உண்டு. இதுதான் உன்னிடமே தான் எல்லாமே ஆரம்பித்து உன்னிடம் முடிந்து விடுகிறது. அதனால் நாம் சரியாக மனத்தை போராட வைத்து நாம் அதை சரியாக அறிவை நாம் ஜெயிக்க வைத்தோமானால் நாம் ஞான மார்க்கத்திலே செல்லுகிறோம் என்று பொருள். இப்படி அலசி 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 துணியை அலசி பிழிவதைப் போல ஆசை அறிவு ஆசை நன்னெறி ஆசை இப்படி அதில் எல்லாத்தையும் ஜெயிக்க வைத்தால் மனம் செம்மைப்படுகிறது என்று பொருள். அதைத்தான் திருமூலர் சொன்னார். ஒரு வருடம் தியானத்தில் ஆழ்ந்திருப்பார், 3000 வருடங்கள் வாழ்கிறார். 3000 வருடங்கள் வாழ்வது என்பதே பெரிய விஷயம். வருடத்திற்கு ஒரு முறை கண்ணை திறந்து நாலே நான்கு வரிகளை சொல்லி மீண்டும் கண்ணை மூடிக்கொண்டு விடுவார். அவர் சீடர்களுக்கு தான் தெரியும் அவர் எப்படி அதையெல்லாம் வளர்த்து வந்தார். 3000 ஆண்டுகள்னு சொன்னால் இது எங்கன்னா ஒரு 50 தலைமுறையாவது அவருக்கு சேவை செய்திருக்கும், அடுத்தடுத்த தலைமுறை, அப்போ தான் அது முடியும். அது அப்படி சொல்லி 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 3000 திருமந்திரம் கொண்டு வந்தார். ஏன்னா அதில் ஒரு மந்திரம் இதுதான், மனமது செம்மையானால் மந்திரம் செவிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே என்று சொல்லுகிறார். இப்பொழுது என்றால் மனம் செம்மைப்பட்டால் இம்மாதிரி போராட்டங்களில் வெற்றி பெற்று மனம் என்பது செம்மைப்படுமேயானால் அப்பொழுது மந்திரம் செம்மை. நாம் சொல்லி மந்திரம் நமக்கு தெரியாத இப்போ எவ்வளோ மந்திரம், பஞ்சாட்சர மந்திரம் சொல்கிறாங்க. ஓம் நமச்சிவாயனா பஞ்சாட்சர மந்திரம், அஷாட்சர மந்திரம் நமோ நாராயணாயன்னா அஷாட்சர மந்திரம், ஷடாட்சரம் ஓம் சரவண பவான்னா ஷடாட்சரம். நிறைய மந்திரம் இப்போ தெரியும். ஓம் சக்தி அப்படின்னு எல்லாம் இருக்கட்டும். ஆனால் இந்த மந்திரம் எல்லாருமே தான் சொல்கிறோம். ஆனால் அந்த மந்திரம் செம்மையாக இருக்கிறதா என்றால் அது கடவுளுக்குத்தான் தெரியும். ஏனென்றால் நாம் சொல்லுகிற அந்த மந்திரத்தினுடைய ஆற்றலை நாம் நம்புகிறோம். ஆனால் அதை விட அந்த மந்திரம் எதை நம்புகிறது என்றால் சொல்லுகிறவனுடைய மனம் எவ்வளோ தூரம் செம்மையாக இருக்கிறது என்று அவனது செம்மையை நம்புகிறது. அதனால் தான் அவர் சொன்னார், மனம் அது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. இப்போ புரிகிறதா? மனம் செம்மையானா இவன் ஏதோ சொல்கிறா திடீர் அது விதவிதமாக கிளை கிளையாக இருக்கிறது. இப்போ ஒரு சுடுகாட்டில் போய் இப்படி ஒரு சக்கரம் போட்டு அப்படி ஒரு சக்கரம் போட்டு அதில் இந்த அந்த அட்சரம் எழுதி சுற்றிலும் எலுமிச்சம்பழத்தை வச்சு அப்புறம் 5 வழுக்கு கொளுத்தி வச்சு நல்லா நடுராத்திரியில் எங்கன்னா பேய் வந்துடுவோன்னு பயந்துக்கின்னே எம்மாடியோ எப்பாடியோன்னு ஒரு பூஜை பண்ணி அதில் ஏதோ ஒரு பவர் வந்துடுச்சு அப்படின்றது எல்லாம் கொனஷ்டிங்க தான். நான் என்ன செய்யறது, கொனஷ்டிங்க போடுற வேலை நிறைய நடக்கும். அது சுற்றிலாம் அரகுற ஆன்மீகன்ட்டு இதெல்லாம் பண்ணுங்க. போயிட்டு மந்திரம் மனம் அது இதெல்லாம் இதை பற்றி கவலைப்படாமல் அப்படி சொல்லு இப்படி சொல்லு சொல்லிவிட்டு அது கூட சொல்லுவாங்க, கதை கூட சொல்லுவாங்க. அது எல்லாம் முடிச்சு பூஜை முடிச்சு எழுந்து வரும்போது அவன் போட்டு இந்த தூண்டு வந்து பின்னால் வேப்பங்காலையில் மாட்டிக்கும். மாட்டின்னு இழுத்தோடனே ஐயோயோ பேய் இழுக்குதுன்னு செத்துட்டான் அங்கேயேன்னு கூட சொல்லுவாங்க பயந்து போய். அதனால் இது வந்து இது மாதிரிலாம் நிறைய இருக்கும். அது அதனால் இதெல்லாம் மனம் சார்ந்த விஷயங்கள் அவ்வளவுதான். அதில் இன்னும் நுட்பமாக போனால் இன்னும் ஒரு சிலர் சொல்லி எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவங்களாம் கரெக்டாக சொல்லி அனுப்புகிறாங்க, சாமிகள் கிட்ட சொல்லு இந்த மாதிரி எனக்கு மந்திரம் பண்ணுறாங்க, அந்த மந்திரம் எந்த சாமியை வச்சு மந்திரம் பண்ணுறாங்களோ அந்த உருவத்தில் அந்த மந்திரம் வருது. அக்கா சரியாக அவங்க துல்லியமாக அந்த அளவு அனுபவம் இருக்குது, அவங்க துல்லியமாக கணிச்சிருக்கிறாங்க. இப்போ அது ஒன்றும் தெரியாத ஆள் அந்த உருவத்தில் வந்தோடனே ஐயோ காளியே வந்துட்டா அப்படின்னு நான் சொல்கிறது. அவங்க நல்லா கொஞ்சம் அந்த நல்லா ஆழ்ந்த அறிவு நல்லா தெரிந்து வைத்திருக்கவே அவங்க வந்து காளியை ஏவறதா நினச்சிக்கின்னு அவன் பண்ணுறான்ல, அந்த மனம் தொகுதி அது காளி உருவத்தை போல் ஒன்று வருகிறது. உங்களுக்கு நான் முன்ன சொன்னேன், சாமிகளுடைய துணைவார் எப்படி பிரத்யங்கரா மந்திரம் எல்லாம் வச்சு ஏவனாங்க, அதுவும் சின்ன சின்ன திரிசூலமாக எழுந்து நிற்கிது. ஏன்னா அது இது மந்திரம். ஆனால் மனம் பிரம்மையில் வருகிற உருவங்கள். அப்புறம் நிஜமான அம்மை வந்து அந்த பெரிய சூலம் வந்து அதை தள்ளிட்டு போயிடுச்சு ஒரு நொடியில். அது வந்து ஆன்மா சக்தி. மனம், புத்தி, ஆன்மா, இதை மூணுக்கும் வித்தியாசம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ புத்தி நான் சொல்வதை நீங்கள் கேட்கிறீர்கள், கேட்ட உடனே அது உங்களுடைய பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி சமைக்குது. ஓஹோ இவர் இதான் சொல்கிறார், ஓஹோ இது அதான் சொல்கிறார் அப்படின்னு இது புத்தி.
ஆன்மா என்பது என்னன்னு கேட்டால் பிராமணங்கிட்டலாம் போய் கேட்காதீங்க. அவனுடைய ஆன்மா அழியாதது, அது எங்கே நிறைந்திருக்கிறது, நீ ஆன்மா நானும் ஆன்மா. மனம் அது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. அப்போது அந்த நம்ம எந்த மந்திரம் சொன்னாலும் அந்த மனம் செம்மையாக இருக்கணும். மனம் செம்மையாக இருக்கணும்னா இன்னொருத்தனை அழிக்கணும்னு ஒருத்தன் எண்ணி ஒரு மந்திரம் பண்ணான்னா அது மனம் செம்மையாக இருக்கிறான் அந்த வேலையை செய்வானே, தானாகவே அந்த இடத்துல அது இல்லை. அது குருநாதரும் ஒரு முறை இந்த ஜெயா டிவியில் விளக்கும்போது பிரம்மேந்திரன் அதை சொன்னார். அது ஏதோ சமஸ்கிருத வார்த்தை சொன்னார், அபரிக்கிரதமோ ஏதோ ஒன்று சொன்னார். அம்மையை வைத்து, அம்பிகையை வைத்து, அம்பாளை வைத்து மந்திரம் ஏவ முடியுமா அப்படின்னு ஒரு டாபிக் விளக்கம் சொன்னார். அப்போ சொன்னால் முடியாது அப்படின்ட்டு சொன்னார். அந்த மாதிரி அம்பாலேயே ஏவலாக ஏவணுன்னா அவன் அவ்வளோ பெரிய சித்தனாக இருக்கணும். மிகப்பெரிய சித்தனாக இருந்தால் தான் அவன் அம்பாளை சொல்லி அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அவ்வளோ பெரிய சித்தெல்லாம் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அதனால் அந்த அம்பாளை வைத்து ஏவல் செய்கிறதுன்றது அப்படி ஒன்று இல்லவே இல்லைன்னு மட்டும் சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டார் அந்த ஸ்பீச்சில். அப்புறம் அவங்க துணைவியாக இருக்கிறாங்களே, மீதி பாடத்தை நடத்தி ஆகணுமே. அதனால் அவங்க இதெல்லாம் பண்ண போய் எனக்கு அது ரியலே அது ப்ராக்டிக்கலாக அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன் நான். ஓஹோ, இந்த மனங்கள் அவங்க உக்காந்தோடனே அப்படியே பிரத்யங்கரா மந்திரம் சொன்னோடனே இதெல்லாம் சேர்ந்து அப்படியே சூளம் மாதிரி போய் தாசரை அப்படியே குத்தி சாவடிச்சிட்ட போது, இதுக்கப்புறம் அவர் வந்து ஆசிரமத்துக்கு நானும் ஒரு சீடன், அவர் எங்கே போட்டிக்கு வரமாட்டார் சொல்லிட்டு நினச்சாங்களா என்னன்னு தெரில, இல்லை வேறு நினச்சாங்களா என்ன ஏழோ நமக்கு என்னத்துக்கு அதெல்லாம் இங்கே உட்காந்துன்னு அந்த கதையெல்லாம் பேச. அது பாவம் அவங்க சாமியே போல நிறைய வாட்டி புலம்பிட்டு இருக்கிறார். நிறைய பேர் கேட்டு நான் கல்யாணம் பண்ணிக்க இருக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணி தப்பு, நம்மளாம் குரு பத்தினி அது இதுன்னு என்னமோ பண்ணி விட்டுருந்தோம். அவரும் தெளிவாக அவங்க கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிக்கிறார். எல்லாம் சாமி மறைஞ்சதுக்கப்புறம் வந்து சொல்கிறேன். ஒரு அம்மையார்கிட்ட சொல்லிக்கிறாரு, அம்மா என்னை கொடுமைப்படுத்துகிறாங்கம்மா அப்படிங்கிறார். அப்புறம் தான் ஒன்று நிறைய சொல்கிறாங்க, சாமி 2 மணி நேரம் திட்டுவாங்களாம், மினிமம் 2 மணி நேரம் திட்டுவாங்களாம், சாமி கும்முன்னு கேட்டு உட்காந்து இருப்பார் அப்படின்ட்டுலாம். அது ஏதோ போட்டோம். அப்புறம் அவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்க பக்குவம் என்ன இருக்கும், இதுதான் இருக்கும். சாமி மறைஞ்சிட்டாரு, இந்த ஆள் யாருன்னா வந்துட போகிறாங்க, நானும் தான் சிஷ்ய கோடி, எனக்கு அதில் பங்கு கொடி இல்லை பங்கு கொடி கேட்டேன்னா அவங்க லெவலில் வச்சு தான் ஒரு ஒருத்தன் வாழ்க்கை அப்படி தான் சிந்திப்பாங்க. அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதில் அவங்களால முடிஞ்சது இதெல்லாம் பண்ணிடுறாங்க. ஏற்கனவே இது மாதிரி என்ன பண்ணி அவனா செத்துருப்பான், இல்லைன்னா அவங்க அவ்வளோ தைரியமாக செய்ய மாட்டாங்க. ஏற்கனவே இதெல்லாம் பண்ண அந்த வீக்கான மைண்டு இருக்கிறாங்கல்ல, அவன் யாருன்னா செத்து இருப்பான். அதில் தான் அவனை இவர் மேலே அவர் சிக்கல். இதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு அதை பேசுகிறதுக்கே. நான் பேசும்போது என்ன அழகுன்ட்டான், அதுவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்னென்ன அந்த வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு. அதால் தான் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயின்னு மஞ்சப்படும். அந்த தீமை பற்றி பேசும்போதே நம்ம வாயில் அந்த டக்குன்னு இந்த மாதிரி வார்த்தையும் வந்துடுது.
ஆனால் உங்களுக்கு விளக்கம் சொல்லணுமே, அதுக்காக அதை நான் சொல்லுகிறேன். அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அது மாதிரி இருக்கிறதே அது எப்படின்னா இந்த மாதிரி தான். அந்த சின்ன சின்ன சூழமாக எழுந்து நின்றுதுனால அது அந்த மனோ சக்தி அதுங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள விட பலவீனமாக இருக்கிறவனா ஒரு வேளை அதை தாக்கி அழித்து விடலாம், அழிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பார்த்துட்டு நம்ம பெரிய மந்திரவாதி ஆகிட்டோம், வேணும்னா அவன் செத்துட்டான் சொல்லிட்டு அதெல்லாம் செய்கிறது. அதை வந்து அம்பாலே சாவடிச்சா மாதிரிலாம், அம்பாலாம் அம்மையெல்லாம் அவ்வளோ தூரம்லாம் அவ்வளோ சீப்லாம் கிடையாது. அது ஒரு கிறிஸ்டியன் பாதிரியார் கூட சொன்னார், அவர் காளியை வந்துருக்குது, நான் இவ்வளோ பிடிச்சின்னுக்கிறேன், நான் இவ்வளோ கொல்லாமல் போக மாட்டேன், அவங்க கும்பிட்ற காளியும் அவனை கொல்லாமல் போக மாட்டேன்னு. அந்த காளின்னு சாலியாக எடுத்துக்கிறார் பாரு அவர். எப்படி எடுத்துக்கிறார் அவர்? அது எடுத்துக்கூடாது, அந்த இடமே தப்பு. ஏன்னா அவங்களுக்கு அந்த தெரியல அவங்களுக்கெல்லாம். ஒரு சரி இந்து மதத்தை கொஞ்சம் குறைச்சி சொல்கிறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், டக்குன்னு அதை உபயோகப்படுத்திட்டார். காளி என்னை காளிதாசனாக உருவாகுறது எவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இவ்வளோ பிறவிகளுக்கு அப்புறம் ஓடி வருகிறாள். எவ்வளவு நாகரிகமானவள் காளி. ஒரு புலவர் வந்து உன் கவிதை இலக்கணம் இல்லை, நீ கவிதை நல்லா எழுதுற, ஆனால் இலக்கணம் பிழை இருக்கிறது, அதனால் இலக்கணம் கற்றுக்கின்னு எழுதுன்னு சொல்கிறார். சரின்னு நான் போய் அங்கே மயிலாப்பூர் ராமகிருஷ்ண மடத்தில் போய் தினம் ஒரு 10-12 மணிக்காக போய் இலக்கண புத்தகம்லாம் படிச்சுட்டு, அது எப்படா படித்து முடியுது, எப்படா நம்ம இலக்கணத்தோட கவிதை எழுதுன்னு அசந்து போய் உட்காந்தோடனே நேரிலே தரிசனம் தருகிறாள், நேரிலே பேசுகிறாள், உனது கவிதைகள் சமண இலக்கணத்தில் இருக்கின்றன சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறா. அப்போ தான் நீ காளிதாசனாக இருந்தாய், நீ எழுதும் கவிதைகள் எல்லாமே இலக்கணத்தோடு இருப்பவை தான், நீ காவியம் படைப்பாய் என்று இப்பொழுது நினைத்தாலும் உன்னால் காவியம் படைக்க முடியும் அப்படி தான் சொன்னார். நீ காவியம் படைப்பான்னு கூட சொல்லலை, இப்பொழுது நினைத்தாலும் உன்னால் காவியம் படைக்க முடியும். அந்த அளவுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற நாகரிகமான காளி போய் ஒருத்தவங்களை பிடிச்சின்னு ஏவல் பண்ணிட்டான், நான் காளியை வச்சு அதை பிடிச்சின்னு ஆட்டு தான் அவங்க பாதிரியார்கிட்ட போனால் ஒரு இது பண்ணோடனே, நான் காளி வந்து பிடிச்சிக்கினுக்கிறேன், எவ்வளோ நான் வந்து கொல்லாமல் போக மாட்டேன்னு தான். இது எந்த லெவலு, காளி எந்த லெவலு, எவ்வளோ பெரிய லெவல். இந்த பிரிவில் தான் நான் ஏதோ ஒரு பிரிவில் நான் சொல்ல, இந்த பிரிவில் நான் எழுதி இப்போ மயிலாப்பூரில் சந்தித்து இந்த இவ்வளோ பெரிய இலக்கண விளக்கம்லாம் சொல்லி நீ இவ்வளோ பெரிய உண்மை உணர்த்துகிற மிக உயர்ந்த காளி போய் இவங்க எவ்வளோ சீப்பாகிறாங்க பாரு. அவன் ஏவிட்டானா அது வந்து இதை பிடிச்சிக்கிச்சா இவங்க ஓட்டுறாங்களாம், காளியை தான் ஓட்டுறாங்களாம். எவ்வளோ பெரிய ஒரு விதமான மாயை, அதான் மாயைன்னு வச்சான் போதும், மயக்கத்தை தருகிறது ஒவ்வொருத்தருக்கும். அந்த ஏவல் செஞ்சவனுக்கும் காளியை ஏவிட்டு தான் அவனும் நினைக்கிறான். அந்த ஆவி இருக்குதுல்ல, அந்த ஏவல் ஆவியும் நம்ம காளி தான் அதுவும் நினச்சின்னு இருக்குது.
அது பிடிச்சி இன்னும் உழுகணுன்னா அது காளி தான், நான் வந்து கொல்லாமல் போக மாட்டேன்ட்டு அது பார்த்துட்டு யாரும் அந்த காளி தான் அப்படின்றார். நீங்கள் எங்கே போய் முட்டிக்குவீங்க? காளியை உண்மையிலே தரிசிக்காதவர்கள் வந்து அதை பயந்து போய் அப்படி தான் போகுதுன்றோம். ஏன்னா அதுவே சொல்லுது அப்படியே சொல்லுதுன்னு சொல்லுவோம். அப்போ என்கிட்டலாம் வந்து சொன்னால் என்னடா காளி, என்னடா காளின்னா நீ பார்த்துட்டு பேன்னு அப்படியே கோரமாக வச்சுன்னு ஒரு இது வரைஞ்சி விட்டு அது காலி ஆகிடுமா? அப்படின்னு எத்தனையோ காளி, ஆளுக்கு ஒரு காளி அவங்க வீட்டில் வச்சுருப்பானே. வச்சுக்கின்னு காளி இந்த பக்கத்து கூடாரன் திட்டான், போ ரெடி அடிச்சுட்டு வா. ஆனால் இப்போ அடிச்சுட்டு வர காளி, புடிச்சிட்டு வர காளி, கோழி திருடுற காளிலேருந்து எல்லா காளியும் இருக்கும். அப்புறம் நவகாளிக்கு மேலே அண்ணா. அதனால் நீங்கள் என்னிடம் வருவதனால் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், அதெல்லாம் எதுவுமே இல்லை. அது வந்து மனோசக்தியினால் ஒரு ஏதோ ஒரு விளைவுகள் ஏற்படுகிறது, எண்ணங்களினால், எண்ணங்களின் விளைவு அது வந்து சின்னுண்டு. அது ஒரிஜினல் காளி என்பவள் ஆத்மஸ்வரூபம், பரமாத்மஸ்வரூபம். அவளுடைய லீலை இந்த பிரிவிலே என்னிடம் இவ்வளோ பெரிதாக இருக்கிறது. பிரம்மேந்திரன் சொல்கிறார், அதெல்லாம் அம்பாளை வச்செல்லாம் ஏவெல்லாம் செய்யலாம் முடியாது, அப்படிலாம் இல்லைன்னு மட்டும் சொன்னார். தவிர இவ்வளோ விளக்கெல்லாம் சொல்லலை. அந்த டிவியில் போவே அது அந்த அளவுக்கு அளவாக நிறுத்திட்டார், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டார். அம்பாளை வைத்து ஏவல் செய்வது என்று ஒன்று இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லி நிறுத்திட்டார். ரொம்ப விளக்கம் சொல்ல, நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். ஏன்னா இப்போ தெரிந்திரவே நான் சொல்கிறேன், ஓஹோ இது ஏவல்னா என்னன்னா இதுதான். அவங்க நினச்சி அவங்க காளியை ஏவர் தான் நினச்சி அந்த மந்திரவாதி ஏதோ சொல்கிறான் இல்லையா, அந்த எண்ணத்தின் விளைவுகள் ஒரு சின்னூண்டு ஃபோர்ஸாக மாறி இவங்ககிட்ட காளி ரூபமாக வருது. அவன் என்ன மாதிரி வச்சு மந்திரம் பண்ணானோ அதுதான் வரும். ஃபோட்டோவில் பயங்கரமாக அவன் வரைஞ்சி வச்சிருந்தான் அதே மாதிரி தான் அது வரும். இவங்க அதை ரிசீவ் பண்ணும்போது இவன் பலகீனமாக இருக்கிறானே, பலகீனம்னா ஐயோ என்னை காளி உருவம் வந்து நச்சிச்சின்ட்டு பயந்தானா போச்சு. அதோட அந்த பயம் அவனை சாவிச்சு, இல்லை வேறு ஏதோ ஒன்று கை கால் இழுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து மனோ பயம்தான். அதே இப்போ என்னை போல இருக்கிறவங்க மேலே அவங்க பிரயோகம் பண்ணும்போது நான் சிரிக்கிறேன் அதை பார்த்து, இல்லையா? அந்த அளவு கூட எனக்கு துன்பம் வரக்கூடாதுன்னு அந்த அம்மையினுடைய சுரூபம் அவ்வளோ பெரிய திரிசூலத்தை வச்சு ஒரு தள்ளி தள்ளிட்டு போயிடுச்சு. ஏன்னா அது சின்ன சின்ன துன்பங்களை விளைவிக்கும் எனக்குன்ட்டு ஒரு தள்ளி தள்ளிட்டு மறைஞ்சிடுச்சு விஸ்வரூபமாக எடுத்து. ஏன்னா அவன் என் மகன்டா, நீங்கள் என்ன தள்ளிட்டு போயிடுச்சு. இவ்வளோ தான் எனக்கு தெரியாதவே, எனக்கே தெரியாது. அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் தகவல் சேகரித்த உடனே ஓஹோ இதெல்லாம் நடந்திருக்கிறது, புரிகிறதா? அது அம்மை நீங்கள் பூஜை பண்ணும்போது இந்த மாதிரியான உள்ளே இருக்கிற இந்த மந்திரவாதிங்க பண்ணுறது, இந்த கொனஷ்டிங்க பண்ணுறது, அறகுறை இதுங்க பண்ணுறது, அதை முழுக்க ரிஜெக்ட் பண்ணிக்கினே இருக்கணும். காளி என்றால் அம்மை என்று சொன்னால் நீங்கள் போற்றி படிக்கிறீர்களா, அவள்தான் அம்மை, அவள்தான் ஆத்மஸ்வரூபம், பரமாத்மஸ்வரூபம். எவ்வளவு கருணை உள்ளவளாக இருந்தால் எனக்கு எவ்வளவு இறங்கி வருவா இல்லையா? மலைக்கு போயிட்டு வரேன், மதுரையில் மீட்டர் பிராட்கேஜாக மாற்றுறாங்க. அன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெயின் தான் விட்றான்.
ஃபுல்லாக ரிசர்வேஷன், ஃபுல்லாக ரஷ்ஷு. மதுரையிலேருந்து சென்னை வர்றதுக்கு அந்த ஃபாரினர் டூரிஸ்ட் ஒரு தான் ஃபாரினர் இட்டுன்னு வரோம். அவனுக்கு காசுலாம் அடித்து சைட்லலாம் பார்த்தா அவனுக்கே இடம் கிடைக்கல. ஒரு மூலையாக அப்படி நவுந்து கொஞ்சம் இப்படி ஒட்டிங்கன்னு கொடுக்குறான். ஆனால் அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. நான் ரொம்ப நாளாக ஆச்சு திரும்ப அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போகணும், ரயில்வே ஸ்டேஷன் எதிர்க்க. மாலை பூஜை வரவே நான் போய் ரிசர்வேஷன் கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி டிக்கெட் மட்டும் வாங்கிக்கின்னு அந்த அங்கே இருக்கிற ஒரு பாத்ரூமில் குளிச்சுட்டு வெளியிலேயே உட்காந்து பூஜை பண்ணேன். அந்த பிள்ளையார் கோயில் சுற்றி ஒரு சின்னதாக கம்பியில் போடுறேன், மூளையாக போய் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணா வச்சுன்னு போகிற வர ஜனம்லாம் பார்த்துன்னே இருந்தது. கொஞ்ச நேரம் தியானம் பண்ணால் அப்போது டக்குன்னு அம்மையினுடைய உருவம் விஸ்வரூபமாக தெரிகிறது. சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மையும். அப்போ சொல்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு சொந்தக்காரங்கள் நம்ம யாருன்னா போகும்போது இந்த பக்கம் தான் போனேன், அப்படியே என்னை வந்து பார்த்துட்டு போகக்கூடாதுன்னு கேட்க மாட்டோமா? அந்த அளவுக்கு கேட்குறா அம்மை, மீனாட்சி அம்மை. ஓ தளம் கடந்து செல்கிறாய், இருந்தாலும் என்னை வந்து தரிசிக்காமலே செல்கிறாய்ன்றாங்க. அப்போ தான் எனக்கு ஷாக் அடி, என்னடா இது, நான் பெரிய முட்டாளெல்லாம் பண்ணிட்டோம், அவசர அவசரமாக போகிறதுலேயே இருந்த தவிர அந்த மீனாட்சி அம்மை தாண்டி போகும்போது போய் மீனாட்சி அம்மை பார்த்துட்டோன்னு நமக்கு தெரியும் தோணலையேன்னு ஒரு செகண்ட் எனக்கு ஒரு ஒரு அவமானமாக இருந்தது. அம்மை கேட்குற அளவுக்கு நம்ம இருந்துட்டோம். அநேத்தி ஒன்றும் செய்ய முடியாது. டிக்கெட்லாம் வாங்கி வச்சுட்டேன், எல்லாம் பண்ணேன், கம்முன்னு ஆடாடா பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அடுத்த செகண்டு நான் கேட்கவே இல்லை, நான் இருந்தாலும் பரவாயில்ல, நான் உனக்கு வந்து பர்த்துனே தான் சொன்னாங்க. அதை நான் தமிழில் படுக்க வசதியாக இல்லைன்னுலாம் எழுதியிருக்கிறேன். நான் உனக்கு பர்த்தை அனுகிரகம் பண்ணுறேன், பர்த்து கிடைக்கும். நான் ஆச்சரியம், எல்லாம் ஃபுல்லாக ரஷ் இருக்குது. அவள் தான் நம்மை இல்லையா? ஒரு குழந்தை தன் குழந்தை அப்படின்னு அவங்களுக்கு தெரிகிறது. காளிதாசனாக இருந்தான், சம்பந்தனாக இருந்தான், இன்னும் எந்தெந்த பிறவியில் நான் அம்மையின் பக்தியாக இருந்திருப்பேனோ தெரியல. அந்த குழந்தையை என் மந்திரம் சொல்லி கூப்பிட்ட ஒடியாந்தா மீனாட்சி. நாங்கள் அந்த இடத்துல அந்த பிள்ளையார் கோயில் இதில் நம்ம ஒரு சக்கரம் போட்டு மந்திரம் வஞ்சி எலுமிச்சம்பழம் வச்சு திக்கு திக்குன்னு இது எரிய விட்டு சுடுகாட்டில் இல்லையா, ஓம் காளி ரீம் காளி வந்துரு சக்குன்னு அப்படியே வந்தா. அதை தான் இவனுக்கு செய்கிறானுங்க இந்த மந்திரக்காரனுங்க. அம்மையே அவமதிக்கிறானுங்க அவனு. அம்மாடா அவ. இப்போ இந்த வந்து மலைக்கு போகும்போது 12 மணிக்கு சமயபுரம் மாரியம்மனை கிராஸ் பண்ணுறோம். ஒன்று எப்பவுமே லேட் ஆச்சுன்னா அந்த வெளியிலே வாசல்லே நின்று ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு வணங்கிட்டு போவோம். ஜஸ்ட்டு கிட்ட போகும்போது நினைக்கிறேன் 12 மணிக்கு போய் நம்ம வந்து அம்மனை டிஸ்டர்ப் பண்ணுறோமே, இறங்கி கும்பிட்டு அவங்க ஓய்வுடு. உடனே என்ன பதில் கிடையாது, அம்மாடா அவ, அவ்வளோதான், அம்மாடா உடனே ஃப்ரீ ஆயிடுச்சு. அம்மாடா நமக்கு இல்லாத உரிமையா சொல்லி அப்புறம் வணங்கி விட்டு அது சென்று.
அதுதான் அம்மை, அதுதான் அம்பாள், அதுதான் அம்மா இல்லையா? இதெல்லாம் இல்லை. எங்கேயாவது தெரியாதனமாக உங்கள் குழந்தைங்கெல்லாம் தெரியாமல் அதுக்கிட்டலாம் போய் மாட்டிக்க போகிறாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்படவும் பயப்படாதீங்க. நீங்கள் அதை பற்றினா விளக்கம் தெளிவாக சொல்கிறதுக்காக தான் இவ்வளோ சொல்கிறேன் நான். அம்பாள்னா யாருன்னா தானாக குழந்தைன்னு சொல்லிட்டு எப்படி வரா பாரு. நான் முதல் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வர மலைக்கு பர்த்து கிடைக்கலன்னு தெரியுது, பல முறை சொல்லிடுறேன் நான். அப்புறம் போகிறேன், பார்த்தா ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் நினச்சிக்கின்னு ஒரு கம்பார்ட்மெண்ட் காலியாக விட்டு எல்லாத்தையும் தொங்கி நின்றுக்கிறாங்க. அப்போவே நான் போவோம், அங்கே நின்று இப்படி பார்க்குறேன். உடனே அந்த பொட்டியில் ஒரு சொல்கிறேன், என்ன சாமி பார்க்குற, அது ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் சத்தமாக சொல்லும். அங்கே டிடிஆர் கிராஸ் பண்ணுறாரு. அவர் டக்குன்னு என்ன பார்த்து அதெல்லாம் ரிசர்வேஷன்லாம் இது ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் ஏறிங்கன்ட்டு போகிறாரு. மொதல் ஆள் நான் தான் உள்ளே ஏறுறேன். எவ்வளோ பெரிய விளையாட்டு விளையாடுறா இல்லையா? அங்கேயும் ஜன்னல் ஓர சீட்டில் தான் உட்காரேன். மேலெல்லாம் ஏற்கனவே சீட்டு பிடிச்சிட்டாங்க, இடம் தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சுவேன். அதில் மேலே இருக்கிற ஒரு ஆள், என்ன சாமி மலைக்கு போயிட்டு வரீங்களா? ஆமாம். எத்தனாவது வருஷம்? இதுதான் ஃபஸ்ட்டு. கன்னி சாமி தனியாக போயிட்டு வரீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, எதிர்க்கிற சீட்டு எண்ணிட்டு தான் ஏறி படுத்துங்கன்றான். ஏறி படுத்துட்டேன். இன்னமும் என்ன ஆச்சரியம், இப்போ கூட உட்காந்து யோசிச்சு அம்பாள் எப்படி விளையாடி இருப்பாங்க, அதை எப்படி செயல்படுத்தி இருப்பாங்க. சரி, நம்மளுக்கு என்ன தீவிரம்லாம் பர்த்து கிடைக்கான்னா பர்த்து கொடுத்துட்டா சரியா போச்சு. இவன் தான் அம்பாள். தாயின் குழந்தையாக இருக்க நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நாம் கற்க வேண்டிய கல்வியை தவிர, என்ன மந்திரம் போட்டா என்ன காளி வரும், என்ன சூழி வரும், சூழினி மாலினி ஜீலினி என்ன வரும், அது செத்து போன ஆவிங்கள்லாம் வரும் அந்த பேரில். மந்திரவாதி ஏமாந்து போய் தான் கிடக்குறான். இவர் காளி வந்துட்டு தான் அது வந்து கேட்க வந்துக்கிறேன், என்ன ஒன்று ஆடு பலி விடு, கோழி பலி விடு, சக்கு சக்குன்னு அறுத்து கொடுத்து என்ன அவனை போய் காலி பண்ணிட்டோம், நீ கவலைப்படாத. இதுவோ அம்பாள் அதான் இல்லை, இதெல்லாம் தாசன்னு சொல்கிறேன், அதெல்லாம் செத்து போன ஆவிங்க, செத்து போய் அழிஞ்சுன்னு இது இல்லை அந்த ஆவிங்க. அந்த மந்திரவாதி ஏமாத்திட்டான். ஏமாற்றிட்டு நீ போய் அதை கெடுதியில் அதுக்கு தான் செய்யும். அதுக்கு போய் அப்புறம் பெருசாக ஒன்றும் கெடுதி செய்ய முடியாது. அதுக்கு ஒரு பயங்காட்டம் மனசில் பூ பே பான்னு அதில் பயந்தானா போச்சு, அவ்வளோதான். என்கிட்டையும் இந்த மாதிரிலாம் இவங்க பண்ணாங்க பொழுது சாமி மறைஞ்சது பிறகு இவங்களாம் அவர் இன்னொரு சாமியினுடைய நண்பர் ஐயாவோட அவர் இன்னும் பெரிய வெயிட்டு போய் பெரிய பெரிய மந்திரவாதி, கேரளா மந்திரவாதிலாம் வச்சு செய்வாராம் அவர். இப்போ சாமிக்கே செய்வாராம் அவர். அப்படி இது எப்படி இது கேட்டாலே என்னடா நீங்கள் பிரம்மஞானிகிட்ட இருந்துங்கன்னு இந்த வேலையை செஞ்சானுங்க பார் இல்லையா? அதான் அந்த பார்ப்பன நண்பர்கள் ரொம்ப மோசமானவனுங்க. அவனு பிரம்மஞானிகிட்ட இருந்தாடா இதெல்லாம் செய்வீங்கன்னா செய்கிறான், துணிச்சலாக செய்வான் பிராமணன், அவ்வளோதான்.
நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால் அதுக்கிட்டலாம் போகாதீங்க. அது இதே மாதிரி தான் பண்ணுதுங்க. அது மாதிரி கிகின்னு என்னமோ சொல்லுது. நம்ம பண்ணு இது என்னமோ மனப்பிரம்மன் போனால் உன்னை எவ்வளோ பயம் காட்டா நீ பயப்பட மாட்டேன்னுதுங்க நம்மளுக்கிட்டே. அப்புறம் இவ்வளோ நீ பயம் காட்டின்னு இருந்தியான்னா ஆமாம் இருந்துங்க. யார் நீன்னா ஏவல் விட்டுக்கிறாங்க உம்மான அப்படியே உன்னை அப்படியே அப்படி பண்ணி குடலை ஒரே மாலையாக போட்டுக்கிறோம் மாதிரி விட்டுக்கிறாங்க இருந்துங்க. எனக்கு பயம் வரும் இதெல்லாம் குடல் என்னன்னா மாலை என்னன்னா. நான் ஒன்று சரி இப்போ நீங்கள் வந்து உங்களால் தான் என்ன எதுவும் செய்ய முடியலையே, நீங்கள் திரும்ப அந்த மந்திரம் இதுக்கிட்ட போய் என்னால் அந்த ஆளை ஒன்றும் செய்ய முடியலன்னு சொல்லுவீங்களா? நான் பாட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன நீங்கள் எங்கிட்ட சர்வசாரமாக பேசுகிற நீ அதெல்லாம் ஒன்றும் சொல்லு. அவன் வந்து இந்த மந்திர சாட்டெல்லாம் அடிப்பான்றாமெல்லாம் அடிப்பானா, அது உங்களுக்கு வலிக்குமா, என்ன தான் பண்ணுவீங்கன்னு கேட்டால் கம்முன்னு ஒயின்னு காற்றுல பறந்து போயிடுச்சு. பதிலே சொல்ல மாட்டுது. செத்து போன ஆவிங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அதில் அந்த பிராமண பெண் ஆவிகள் தான் நிறையா. அது கடுமை இல்லை, அதுங்க விஷம் பயங்கரம், யாரையும் யாவவே வேணாம் அதுங்களுக்கு. அதுங்க தான் வந்து மீதி வேலையெல்லாம் என்னென்ன கெடுதி செய்ய முடியுமோ அவ்வளவும் ட்ரை பண்ணி அதுக்கு தனியாக பண்ணின்னு இருக்குதுங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த ஆவி பேய் பிசாசுங்க கிடையாது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது தாய் அவள். நாம் சேயாக இருந்து கொண்டால் நான் எந்த மந்திரமோ தந்திரமோ யந்திரமோ போட்டு ஜி பூம்பா எல்லாம் எதுவுமே தேவையில்லை, அப்படியே ஓடி வருகிறாள். உனக்கு நான் பர்த்தா அணுகிறேன், அதுவும் நான் பார்க்காம வரேன். சாதாரணமாக காளி அம்மா என்ன என்ன சொல்லுவோம், நீ ஒன்று பார்க்காம போயிட்டு உன்னை தண்டனை கொடுக்குறேன் பார், அப்படி தான் நம்மளுக்கெல்லாம் தோற்றத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிறான் சாமின்னு. அது எப்போ பார்த்தாலும் நம்மளை பயமுறுத்தி தண்டனை கொடுக்குறோம், ஐயோ ஐயோ இப்படியே பண்ணுறான். அம்மாங்கிற பாசம் வரது போல பயம் வருது, ஐயோ சாமி குத்தா ஆயிடுச்சுன்னா அது எதனா கண்ணை குத்திச்சுன்னா என்ன பண்ணுறது, இப்படியே வாழ்த்துறான். நான் பார்க்காத வரேன். அப்புறம் தாய் தன் மகனிடம் கோச்சிப்பாங்கல்ல, இவ்வளோ தூரம் வந்து என்னை பார்க்காதே போகிற பற்றியா, அப்படி தான் மீனாட்சி சொன்னேன். அடுத்த செகண்டே இருந்தாலும் பரவாயில்ல நான் உனக்கு பர்த்தா அனுகிரகம் பண்ணுறேன்னு சொல்ல சரியாக நடக்குது. அந்த இடத்துல திருவிளையாடல் நடக்குது சரியான. எனக்கு ஆச்சரியம், ஏறி படுத்துட்டோன்னு ஒன்றுமே புரியல, என்னடா இது மீனாட்சி அம்மை மீனாட்சி அம்மை தான் சொன்னால் அது செய்கிற. இதில் கலெக்ஷனில் சொல்கிறாங்கள, தலைவர் சொல்லுவார், சொல்கிறது தான் செய்வார், செய்யறது தான் செய்ய மாட்டார். அப்புறம் ஓட்டு தான் வாங்குவார், அப்புறம் வாங்கின அப்புறம் மறந்துடுவார். அப்புறம் 5 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப புதுசாக வந்து சொல்லுவார், நான் என்னை ஆட்சி கொண்டு வந்தால் நான் இதெல்லாம் செய்கிறேன், நீ இவ்வளோ நாள் ஏன் செய்யலைன்னு நீ மட்டும் கேட்கக்கூடாது. இப்படி இருக்குது எலெக்ஷன் இன்னைக்கு எல்லாமே. இவ்வளோ நாள் ஏன்டா செய்யலைன்னு அது கொஞ்சமாக யோசிக்க போனால், இவ்வளோ ஆட்சியில் இருக்கிறவனுங்களே வந்து எங்களை ஆட்சிக்கு வச்சா நாங்கள் உங்களுக்கு வந்து அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவோம். என்னடா இந்த 5 வருஷம் 15 வருஷம் ஆட்சி செஞ்சுன்னு கிடக்குறீங்க, என்ன ஏன்டா இதை பண்ணலைன்னு கேள. அதெல்லாம் இல்லை, இப்போ நீ செய்ய, இப்போ நாங்கள் பண்ணுறோம் பார், அப்படியா அது.
எப்படி வர இதுவா அம்மை செய்யறது? ஒரு வார்த்தை தான் சொன்னா உடனே அங்கே நடக்கிறது. இந்த அம்மையைத்தான் நாம் இங்கே பூஜை செய்கிறோம், இந்த அம்பாளைத்தான் நாம் பூஜை செய்கிறோமே தவிர மீதி இந்த மாதிரியான இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கின்னு சுடுகாட்டில் ஒரு இது போட்டு அதை போட்டு பண்ணி பயங்கரமாக்கி பயங்கர அவட பயமூர்த்தி அந்த பயங்கர அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அம்மையிடம் அம்மான்னு கூப்பிடுங்க, அவள் ஓடி வருகிறாள். என்னை போல் நிலை அடைந்தவர்களுக்கு கூப்பிடாமலே ஓடி வருகிறாள். உடனே ஏதாவது ஒரு அவனுக்கு இது பண்ணிட போகிறவங்க, என்னால் நம்பவே முடியல, இவ்வளவு கருணையாக கூட இருப்பாங்களா மீனாட்சி அம்மன்? நான் கேட்கவே இல்லை. ஆனால் என் கஷ்டம் தெரிஞ்சு உடனே அந்த உனக்கு நான் பர்த்டே சொல்லுவேன், கரெக்டாக போய் சேர்றேன் சென்னைக்கு. அப்போ நான் இங்கே கூட இல்லை, வள்ளலூர் கூட வரல, சாமியார் சென்னையில் தான் இருந்தேன். அதனால் அந்த அம்மை இப்போ பூஜை செய்யணும்.